இந்த நிகழ்வினுடைய முக்கிய அம்சமான அல் ஃபுர்கான் ஷரியத் கல்வியகத்தினுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வெள்ளி விழா மலர் வெளியீடு நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதை வழங்குவதற்கு மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் சையத் இப்ராஹிம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். முதல் பெற்றுக்கொள்வதற்கு பாசத்திற்குரிய மௌலவி அப்துல் ரஹ்மான் மன்பை அவர்களையும் நான் மேடைக்கு அழைக்கின்றேன்.
السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح
شكرا لك ربي، حمدا لك ربي، أحييت روحي وأنرت قلبي. شكرا لك ربي، حمدا لك ربي، أحييت روحي وأنرت قلبي، وهبتني.
இந்த செய்தியை மட்டும் கொஞ்சம் கவனிங்க. இந்த புத்தகத்தை பற்றி சில தகவல்களை உங்களுக்கு முன்னால் வைக்க ஆசைப்படுகின்றேன். இந்த புத்தகம் என்பது அல்லாஹ்வுடைய பேரருளால் பல்வேறு வகையான சிரமங்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சோம், நாங்கள் அதை தயார் செய்தோம். இந்த புத்தகங்களை இந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு கட்டுரைகளையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அவ்வளவு சிரமம் எடுத்திருக்கோம். ஆனால் அந்த புத்தகத்தை நீங்கள் ஏன் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தகவலை நான் உங்களிடத்துல கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன் இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளணும்னா, இந்த புத்தகம் முழுக்க முழுக்க குர்ஆன் சுன்னாவை பேசக்கூடிய ஒரு புத்தகம். அதில் அல் அல் ஃபுர்கான் ஷரியத் கல்வியகத்தை பற்றிய வரலாறு ஒரு மூன்று நான்கு பக்கங்கள் இருந்தாலும் கூட முழுக்க முழுக்க என்ன செஞ்சிருக்கிறோன்னா, மற்ற செய்திகள் வந்து சேர்ந்து விடாமல், அதாவது ஒரு பொது செய்தி வந்து சேர்ந்து விடாமல் குர்ஆனை பேச வேண்டும், ஹதீஸை பேச வேண்டும், அகீதாவை குறித்து எழுதியிருக்கிறாங்க. எம் எஃப் அலி அவர்கள் அகீதாவை குறித்து அவ்வளவு அழகான தகவலை கொடுத்திருக்கிறாங்க. நிறைய அரபி கிதாபுகளை, அரபு புத்தகங்களை, அரபு ஆசிரியர்கள் தொகுத்த புத்தகங்களை அழகா தொகுத்து என்ன செய்கிறாங்க, இன்னைக்கும் இன்னைக்கும் அவங்க குகைவாசிகள் என்கின்ற அந்த வெளியீடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இங்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய மௌலவி ஷேக் எம் ரஹமத்துல்லா ஃபிர்தோசி அவர்கள், அவங்களும் என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு அமைப்பினுடைய மாநில பொதுச் செயலராக இருந்து கொண்டு நம்முடைய புத்தகத்திற்கு ஒரு சிறந்த ஒரு ஆக்கத்தை, இறையச்சத்தின் தாக்கங்கள் என்கின்ற ஒரு ஆக்கத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த புத்தகத்தில் பதிய வைக்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய மதரசாவுடைய ஆலோசகர் யாரு, நம்ம அப்துல் ரஹ்மான் மன்பை அவங்க அவங்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிறைய பொறுப்புகள். இன்னைக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒன்னாம் தேதி ஆயிருச்சுன்னா அல் ஜன்னத் மாத இதழ் எங்க வரல அப்படின்னு தேடக்கூடிய பல பள்ளிவாசல்கள் உண்டு. அந்த அல் ஜன்னத் மாத இதழை முழுமையாக சரி செய்து பிழை சீர்திருத்தம் செய்து வழங்கக்கூடிய அந்த பொறுப்புகளுக்கு மத்தியில் நமக்கு அற்புதமான கட்டுரையை ஜகாத்து குறித்தும் குடும்ப வாழ்க்கை குறித்தும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கு என்கின்ற ஒரு அற்புதமான கட்டுரையை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த புத்தகத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு சமூகத்திலே கல்வி குறித்த மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அந்த சபைக்கு வரல அவங்க சிஎம்என் சலீம் அவர்கள், அவர்களுடைய ஆக்கமும் அந்த புத்தகத்தில் என்ன செய்து சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. முஸ்லிம்களுக்கான மூன்று வகை கல்வி என்கின்ற தலைப்பின் கீழ். அதே மாதிரி இன்னும் பல மார்க்க அறிஞர்கள், இந்த டாக்டர் ஜெய்தன் ஜெய்னம் காதர் சித்திக்கியான்னு சொல்லக்கூடியவங்க, அவங்க வந்து இன்னைக்கு பல மதரசாக்கள்ல நபிமார்கள் வரலாறு என்கின்ற புத்தகம் பாடகமாக கற்றுக் கொடுக்கப்படுது. நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நபிமார்கள் வரலாறுன்னு சொல்லி புக்கை பார்த்தீங்கன்னா குர்ஆன்ல பாதி சைஸ் இருக்கும். அந்த அம்மா வெளியிட்ட புத்தகம், ஜெய்னப் காதர் சித்திகியா வெளியிட்ட புத்தகம். இன்னைக்கும் பல புத்தகங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க, வெளியிடுறாங்க. அப்ப என்ன செய்தியை நம்ம சொல்ல வரோம்னா, இவ்வளவு முக்கியமான கடுமையான பிஸி ஷெட்யூல்ல வாழக்கூடிய இந்த மக்களுடைய ஆக்கங்களை எல்லாம் அந்த புக் அந்த புத்தகத்தில் நம்முடைய உள்ளத்தை தாக்கம் ஏற்படுத்துவதற்காக கட்டுரைகளாக கொண்டு வந்திருக்கிறோம். ஆகையால் அந்த புத்தகத்தை என்ன செய்யுங்க, முழுமையாக வாங்கி படியுங்கள். அந்த புத்தகம் உங்களுடைய வாழ்விலே ஏதோ ஒரு வகையிலே பயன்பெற்று கொண்டே இருக்கும். அந்த வகையில தான் அந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அல் ஃபுர்கானுடைய வெள்ளி விழா மலராக இருந்தாலும் அந்த புத்தகத்தினுடைய வடிவமைப்பினுடைய இன்னும் பல அறிஞர்களுடைய கட்டுரைகள், ஆக்கங்கள் எல்லாம் அதில் இருக்குது. இருந்தாலும் கூட அது முழுக்க முழுக்க நமக்கு அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆக்கமாக இன்றைக்கு உங்களுக்கு முன்னால் வெளிவந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக வாங்கி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தியை, ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு முன்னால் வைக்கின்றேன். அன்பான சகோதரிகளே, சகோதரர்களே, தாய்மார்களே, எங்களுடைய இந்த அழைப்பை ஏற்று நீங்கள் வந்தது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் ஒரு சில தகவல்களை மட்டும் கூறிக்கொண்டு உங்களுக்கு முன்னால் விடைபெற ஆசைப்படுகின்றேன். இந்த அல் ஃபுர்கான் ஷரியத் கல்வியகத்தினுடைய இன்றைய அடிப்படை நோக்கம் என்னவென்றால், அடிப்படை நோக்கம் இந்த மக்களிடத்திலே அல்லாஹுடைய வேதம் அல் குர்ஆன் சென்று சேர வேண்டும். அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் இந்த சமூகத்திலே பரவலாக இருக்க வேண்டும். குர்ஆனை ஓதத் தெரியாதென்று ஒரு மனிதன் கூட முன் வந்து விடக்கூடாது, அதற்கு நாம் காரணமாக ஆகிவிடக்கூடாது என்பதுதான் அடிப்படை நோக்கம். இரண்டாவது, ஷிர்கில்லாத சமூகத்தை உருவாக்க வேண்டும். தர்காக்களிலும் கற்சிலைகளையும் மாறி மாறி கும்பிட்டு எனக்கும் முஸ்லீம் அல்லாதவனுக்கும் வித்தியாசம் இல்லை என்று அந்த வித்தியாசத்தை வேறுபடுத்த வேண்டிய இடத்திலே உடைத்து அவனோடு பயணிக்கக்கூடிய அந்த சூழலை மாற்றி அமைத்து, அல்லாஹுடைய மார்க்கம் என்பது தர்காக்களில் போய் முட்டுவதல்ல, அல்லாஹுக்கு இணை வைப்பதல்ல, அல்லாஹுவை நேசிப்பது, அவனை எல்லா இடங்களிலும் தனிமைப்படுத்துவது. அதைத்தான் பாசத்திற்குரிய சகோதரர் புளியங்குடி சையத் அலி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுக்கு இணை வைப்பது என்பது மிகப்பெரிய பாவம். அல்லாஹுவை குறித்து படியுங்கள், அல்லாஹுவை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான், அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான், அவனுக்கு யாரும் எந்த இணை துணையும் கிடையாது என்பதை நீங்கள் படியுங்கள் என்கின்ற அந்த உபதேசம். இந்த உபதேசத்தை நாம் நம்முடைய வாழ்விலே நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற இரண்டாவது நோக்கம் அல் ஃபுர்கான் ஷரியத் கல்வியகத்திற்கு இருக்கிறது. அதை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது, அதை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த ஆலிமாக்கள் பல்லிகாக்களை நாங்கள் உருவாக்குகிறோம் என்றால் இவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அடிப்படை கல்வி அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய கா என்ன என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். அல்லாஹுக்கு இணை வைப்பதால் இம்மையிலும் மறுமையிலும் எவ்வளவு நஷ்டம் அடைவோம் என்பதை அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். அல்லாஹுவை குறித்து அறிய வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு பாடம் நடத்துகின்றோம். இப்போ இன்றைய கால சூழலிலே நாம் பச்சிலம் குழந்தைகளிலிருந்து அத்துணை பேருக்கும் அதை நடத்துவதற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம். அந்த நல்ல நோக்கத்தில் தான் நம்முடைய மதரசா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மறுமை நாள் வரை இந்த கொள்கை மாறாமல் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய, அல்லாஹுக்கு அல்லாஹுக்கு கூட்டாளிகளை சேர்க்கக்கூடிய இந்த மோசமான கொள்கையிலிருந்து மக்களை விடுபட விடுபட வைக்கக்கூடிய அந்த கொள்கை மாறாமல் மறுமை நாள் வரை செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை மறுமை நாள் வரை நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று கூறி.